அறிவார்ந்த நண்பர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் எனது இந்த வாஸ்துவின் முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். சென்ற முறை ஒரு பதிவை இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனை குறித்து, தீவிரவாதிகளின் தாக்குதல் குறித்து, அதற்கு இந்திய தரும் பதிலடி குறித்து, அதிலே நாம் வெல்லுவோம் என்பதற்கான காரணங்கள் குறித்தெல்லாம் உங்களுக்கு செய்தி தெரிவித்திருந்தேன். அது கண்டு மகிழ்ந்த நீங்கள், அதை ஏற்றுக்கொண்ட நீங்கள், அதிலிருந்து சில சந்தேகங்களை கிளப்பியிருக்கிறீர்கள். நியாயமான சந்தேகங்கள் நாம் ஏற்றுக்கொண்டு உங்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய ஆகிய கட்டாயத்தில் இருக்கிறேன் என்று மறுப்பில்லை. முதலாவதாக நீங்கள் எல்லோரும் கேட்டிருக்கிற ஒரு பெரிய கேள்வி, நாம் இவ்வளவு வலிமையாக இருக்கிறோம், வாஸ்து சாஸ்திரப்படி நாம் வெல்லும் ஸ்தானத்திலே இருக்கிறோம், வாஸ்து விதியின்படி புவி பரப்பின்படி நாம் உலகையே வழிநடத்தும் சக்தியுடையவராக இருக்கிறோம் என்றெல்லாம் கூறியிருக்கிறீர்களே, ஏன் நமக்கு இவ்வளவு பிரச்சனைகள் வருகிறது என்று பலரும் கேட்டிருக்கிறார்கள். பிரச்சனைகளை பொறுத்து அது இப்போது நடந்த தீவிரவாதிகளால் நம்முடைய டூரிஸ்டுகள் தாக்கப்பட்டதாக இருக்கட்டும், கார்கில் போராக இருக்கட்டும், மும்பையிலே தீவிரவாதிகள் அட்டாக்காக இருக்கட்டும், பாராளுமன்றத்திலே தீவிரவாதிகள் இருந்து செய்த சிரமப்படுத்துவதாக இருக்கட்டும், இலங்கை பிரச்சனையிலே நாம் பட்ட இன்னல்களாக இருக்கட்டும், வங்காளதேசத்தை உருவாக்கி தந்தும் கூட அதிலே சில சங்கடங்களுக்கு ஆளாவது, அகதிகள் பிரச்சனை, இப்படி எண்ணற்ற பிரச்சனைகள் நம்ம நாட்டுக்கு வந்து கொண்டே இருக்கிறது, தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. இதற்கான காரணத்தை நீங்கள் சொல்லக்கூடாதா என்று ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறார்கள். உண்மைதான். இதற்கு இரண்டு வகையான காரணங்களை நாம் சொல்லலாம். ஒன்று, ஒரு வளரும் போது, ஒரு நாடு தலைமைக்கு தகுதியிடும் போது அந்த பெரிய இடத்தை, மேம்பட்ட இடத்தை சென்றடைவதற்கு சில சிரமங்களை சந்தித்துதான் ஆக வேண்டும். பொதுவாக சொல்வார்கள், சோதனைகள் பின் சாதனை என்பது போல நாம் அந்த நோக்கத்திலே சொன்னால் அப்படி ஒரு பதில் இருக்கிறது. இன்னும் ஒரு வாஸ்து ரீதியான கருத்தை சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நாம் இவ்வளவு இன்னல்களுக்கும் இடையூறுகளுக்கும் சிரமங்களுக்கும் ஆளாகிக் கொண்டிருப்பதற்கு ஒரு காரணம், மிக முக்கியமான காரணம், நமது நாடு இந்திய நாடாக உருவான பின்னால், ஒரே நாடாக ஒரே தேசமாக ஏற்படுத்தப்பட்ட பின்னால் நமக்கு வடமேற்கு எல்லையிலே இருந்த பிரச்சனை நீண்ட காலம் தீராமல் இருந்தது. அது காஷ்மீர் இந்தியாவை சேர்ந்ததா, இந்திய சேர்ந்ததுக்கு ஆட்பட்டதா, இந்திய உரிமையுடையதா, தனித்தன்மையுடையதா, அவர்கள் தனித்தவர்களா என்றெல்லாம் ஒரு குளறுபடியும் ஒரு தடுமாற்றமும் இருந்து கொண்டே இருந்தது. எந்த ஒரு இடத்துக்கும் வடமேற்கு பிரச்சனையாகுமானால் அது மிகுந்த வருத்தத்தை தரும் என்பதற்கேற்ப நமக்கு இவ்வளவு இன்னல்கள் வந்ததற்கு அது ஒரு காரணமாக இருந்தது. இப்போது சமீப காலமாக அந்த காஷ்மீரை பொறுத்தவரை தனிச்சட்டத்திலிருந்து விடுபட்டு இந்திய அரசியலமைச்சட்டத்துக்கு ஆட்படுத்தப்பட்டு பொது விதிக்கு உட்படுத்தப்பட்டு சரியான இடத்துக்கு வந்து சேர்ந்து விட்டோம். அது ஒரு மிகப்பெரிய ஸ்தானத்தை நமக்கு தந்திருக்கிறது. இனி இது போன்ற சிரமங்கள் நமக்கு வராது என்று உறுதியாக சொல்லலாம். இன்னும் ஒரு காரணம், நாமும் கூட நம்முடைய அமைப்பிலே ஏராளமான பலவீனங்களை வைத்திருக்கிறோம். என்னதான் நம்முடைய தலைநகரம் டெல்லியாக இருந்தால் கூட இயக்கப்படுவது என்னமோ மும்பையில் இருந்துதான். இன்றைக்கு உலக அளவிலே வர்த்தகத்திலே தலைமையில் இருப்பது மும்பை தான், டெல்லி அல்ல. அது போலவே பெருமளவிலே இன்றைக்கு உலகத்துடைய முன்னேற்றத்திலே பங்கு வகிக்கின்ற மென்பொருள் துறையானது பெங்களூரிலே தலைமையேற்றிருக்கிறது. ஆக இந்தியாவின் தலைமை ஸ்தானம் மும்பையும் பெங்களூருமாக இருக்கின்ற போது நமது தலைநகரம் டெல்லியாக இருப்பது கூட ஒரு சிறு பலவீனம் தான். அதுவும் கூட நமக்கு அவ்வப்போது வருகின்ற தொல்லைகளுக்கு ஒரு காரணமாக இருக்கக்கூடும் எனலாம். அது போலவே அங்கே இருக்கிற பாராளுமன்ற கட்டிடம் கூட, முன்பு இருந்த பாராளுமன்ற கட்டிடம் ஒரு வகையான பிரச்சனையை தந்தது. முன்பு இருந்த பாராளுமன்ற கட்டிடத்திலே ஒரு விதமான வித்தியாசமான, யாரெல்லாம் குடும்ப வாழ்க்கை இல்லாதவர்களோ அவர்கள் அந்த ஆட்சியிலே நிலைக்கின்ற தன்மையும், குடும்ப வாழ்விலே சிறந்தவர்கள் எல்லாம் பலவீனப்பட்டு அந்த ஆட்சியை தொடர முடியாத போனதுமான ஒரு வித்தியாசமான அமைப்பாக இருந்தது. வட்ட வடிவமாக ஓவல் வடிவமாக இருந்த காரணத்தால். அதற்கு பிறகு இப்போ புதிதாக உருவாக்கப்பட்ட பாராளுமன்றம் கூட முழுமையாக வாஸ்துபடி சரியாக வந்து என்று சொல்ல முடியாத அளவுக்கு இங்கே சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இங்கும் ஒரு முறை ஒரு வித்தியாசமான பணக்கட்டுகள் உருவாக்க விடப்பட்டு வீசப்பட்டு ஒரு சங்காயம் ஏற்பட்டது. ஒரு பாதுகாப்பு குறைபாடுகள் ஒரு சுட்டி காட்டப்பட்டது. இப்படி இதிலும் கூட சில பலவீனங்கள் இருக்கிறது. அவை பலப்படுத்திக் கொள்ளப்படும் என்று நம்பலாம். அது போலவே நம்முடைய அமைப்பிலே சில குறைபாடுகள் வந்து ஒன்றொன்றாக நிவர்த்தியாகிக் கொண்டிருக்கிறது. முன்பு நாட்டுடைய அமைப்பிலே கட்டமைப்பிலே பலவீனம் இருந்த காரணத்தால் தான் தொடர்ந்து மக்களுக்கு ஆட்சியில் பங்கேற்காமல் சிரமப்பட்டுக் கொண்டிருந்தார்கள். முன்பு உருவாக்கப்பட்ட பஞ்சாயத்து ராஜ் சட்டத்தின்படி கிராமங்கள் எல்லாம் இன்று ஆட்சியிலே பங்கேற்றுக் கொண்டு விட்டன. அது ஒரு பெரிய சிறப்பை தருகிறது. வரும் காலத்திலே மிக நிச்சயமாக ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற ஒரு தன்மை வரும்போது அதுவும் இதுவிட இன்னும் ஒரு படி மேலே சென்று நாட்டுக்கு வலிமையை சேர்த்து தரும். இப்படியெல்லாம் வலிமைகள் உருவாகும் போது இந்த சிறப்புகள் எல்லாம் இந்த உயர்வாகும் போது இந்த இது போன்ற பலவீனங்கள் எல்லாம் இல்லாமல் மறைந்துவிடும் என்பது என்று நம்பலாம். காரணம், நம்ம நாடு சாதாரண நாடு அல்ல. முன் காலம் காலத்துக்கு முன்பாகவே தமிழரில் இருந்த சேர சோழ பாண்டியர்கள் தான் அந்நிய நாட்டமெல்லாம் சென்று வர்த்தகம் செய்து நாட்டை அடிமைப்படுத்தி ஆண்டு கொண்டிருந்தார்கள். கடாரம் கொண்டவன் கங்கை கொண்டவன் என்றெல்லாம் பெயர் பெற்றவர்கள் இந்த தமிழகத்திலே இருந்து இருக்கிறார்கள். இந்த தமிழகம் தான் கணிதத்திலே முதன்மையான பூஜ்ஜியத்தை உருவாக்கி தந்த பெருமைக்குரியது என்று சொன்னால் அதிலே சந்தேகப்படுவதற்கு ஏதுமில்லை. அதுபோலவே இந்தியாவில் தோன்றிய குருநானக் போன்றவர்கள், விவேகானந்தர் போன்றவர்கள், புத்தர் போன்றவர்கள், இவர்களெல்லாம் தான் சமுதாயத்திலே பெரிய மத பற்றாளர்களாக, சமுதாய நல்ல நோக்கத்துக்குரியவர்களாக, சமுதாயத்தை வழிபடுத்துகின்ற நல்ல நல்ல கருத்துக்களை எல்லாம் உலகுக்கு ஓதி சென்று இருக்கிறார்கள் என்று சொன்னால் அது இந்த நாட்டுடைய பெருமையை பறைசாற்றுவதாகும். இப்படி பல்வேறு பெருமைகள் நமக்கு இருக்கிறது. சில சில சிறைபாடுகள், சில சில குறைபாடுகள் நிவர்த்தியாகும் போது, அது இந்த பிரபஞ்சம் உருவாக்கி கொள்ளும் போது நாம் இன்னும் பலமானவனாக உலகுக்கு வழிகாட்டுவனாக இருக்கின்றோம். அது இந்த போரிலே கூட நமக்கு காட்டப்பட்டு விட்டது. நம்மை விட மேலாக இருக்கின்ற நாடுகளாக கருதப்பட்ட ரஷ்யாவும் கூட தாழ்ந்து போய் தன்னுடைய நாட்டின் அமைப்பு சிதறுண்டு போன பின்னால் சாதாரண போரை கூட வெல்ல முடியாமல் முடிக்க முடியாமல் தடுமாறிக் கொண்டிருப்பதை பார்க்கின்றோம். உலக அரங்கிலே அவர்கள் ஒதுங்கிவிட்டார்கள் என்று சொன்னால் அது உண்மைதான். அதுபோலவே சீனாவும் கூட பரப்பிலே அதிகமாக இருந்தார்கள், பெரிய கட்டமைப்பு கொண்டிருந்தார்கள், ஒரே நாடாக இருந்தார்கள், ஒரு கொள்கையின் கீழ் வாழ்ந்தார்கள். எனவே அவர்கள் வெல்ல முடியாது என்ற கருத்திலே இருந்து அவர்களுடைய நோக்கம் எல்லாம் வியாபாரமாகிவிட்டது. மலிவான பொருளை உற்பத்தி செய்து உலகெங்கும் உலகெங்கும் விவரித்து அந்த வியாபாரம் செய்வதிலே அவர்கள் நோக்கம் நிறைவேறி போகிறது. அவர்கள் நாட்டை ஆளுகின்ற, நாட்டுக்கு பெருமை சேர்க்கின்ற தரத்திலே இருந்து வீழ்ந்து விட்டார்கள். பெருமையாக கருதப்பட்ட, பெரியண்ணனாக கூறப்பட்ட அமெரிக்காவும் கூட இன்றைக்கோ வியாபார நோக்கத்துக்கு வந்து ட்ரம்ப் அவர்கள் கூட ஊரிலே அங்கே இருப்பவர்கள் சம்பாதிக்கிற பணத்தை எல்லாம் வரி போட்டு வசூல் பண்ண முயற்சிக்கின்றார். நாட்டிலே இருப்பவர்கள் எல்லாம் வெளிநாட்டுக்கு விவேகமின்றி துரத்தி அடிக்கின்றார். இப்போதும் கூட எங்களுடைய வர்த்தகம் முக்கியம், அதற்காகத்தான் இந்தியா பாகிஸ்தான் போரை நான் விரும்பவில்லை என்று வர்த்தக அதிபராக தன்னை வெளிப்படுத்திக் கொண்டு விட்டார். ஆக இதையெல்லாம் பார்க்கும்போது நமது நாடு மட்டுமே பண்பானவர்களாக, உயர்வானவர்களாக, நல்லவற்றை கருத்தை ஓதுகின்றவராக, எப்படி அகிம்சா மூர்த்தியாக காந்தி அவர்கள் உலகறிந்தவராக இருந்தார்களோ, எப்படி அவருடைய சத்தியாகிரகம் உலகறிந்தவராக இருந்ததோ, அதுபோல இந்திய நாடு நல்ல நல்ல பாதைகளை வகுத்து இந்த உலகுக்கு வழிகாட்டும், உலகுக்கு தலைமையேற்கும் என்பதிலே மாற்று கருத்து இடமில்லை. நம்பிக்கையோடு இருங்கள், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.